விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இப்போ நாங்கள் இந்த புவி கண்காணிப்பு சம்பந்தமான விடயத்தில் செயற்கைக்கோள் ஒன்றை ஏவி அனுப்ப வேண்டும் என்று இப்போது திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அது பற்றிய விடயங்கள் எல்லாம் நிறைய பேசப்பட்டன. இன்றைய நாள் அதனுடைய மிக முக்கியமான நாளாக அமைகிறது. ஏனென்றால் இன்று அந்த பயணம் மேற்கொள்ளப்படுகின்ற தினமாக இருக்கிறது. இஸ்ரோ இது பற்றிய அறிவிப்பை ஏற்கனவே வெளியிட்டிருந்தது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ புவி கண்காணிப்பு செயற்பாடுகளுக்காக ஒரு அதிநவீன செயற்கைக்கோளை வடிவமைத்திருக்கிறது. இந்த செயற்கைக்கோள் ஒரு சிறிய ரக ராக்கெட், ஆனால் மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். சிறிய ரக இருந்தாலும் மிக பார்க்கும்போது பெரிய அளவில் எங்களை பிரமிக்க வைக்கிற ஒன்றாக இருக்கும். இது இன்றைய நாளிலே காலை 9:17க்கு விண்ணிற்கு ஏவப்படுகிறது அப்படின்றதை ஞாபகப்படுத்துகின்றோம். ஆகவே எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் இஸ்ரோவுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நாக்கு இருக்குது, நாக்கால நாங்கள் வெளிப்படுத்துகிற நாக்கு இருந்தால் தான் பேசலாம். ஆகவே நாங்கள் பேசும்போது அந்த நா அடக்கம் என்பது ரொம்ப முக்கியம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி என்னென்றாலுமே நா என்பது ரொம்ப முக்கியமானதாக தான் பார்க்கப்படுகின்றது. இதே போன்று இப்போ பாருங்க, நாக்கினுடைய சில மாற்றங்களை வைத்து கூட நோய்களை பொதுவாக வைத்தியர்கள் கண்டுபிடிப்பார்கள். நாங்கள் போனால் சொல்லுவார்கள், எங்க கொஞ்சம் நாக்கை காட்டுங்க பாப்போம் என்று சொல்லுவார்கள். அப்ப நாங்கள் ஆ என்று காண்பிக்கும் போது அவர்கள் நாக்கை பார்த்து கூட எங்களுடைய உடல்நிலையை பற்றி கணிப்பதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, டாக்டர் செய்யும் அந்த செயல்முறையை. இதை இப்போ வேறு விதமாக மாற்றி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்று நாக்கின் நிறத்தை கொண்டு, நாக்கினுடைய நிறத்தை வைத்துக்கொண்டு நீரிழிவு, அதே மாதிரி பக்கவாதம் போன்ற நோய்களை கண்டுபிடிப்பதற்கான, அதுவும் கணினி மூலமாக கண்டுபிடிப்பதற்கான ஒரு செயல்முறை இப்போது ஆஸ்திரேலிய ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நாக்கினுடைய நிறத்தை வைத்து இந்த இரண்டையும், நீரிழிவு இருக்கிறதா, பக்கவாதம் ஏற்படுமா, இந்த இரண்டையுமே கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஆஸ்திரேலிய ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மருத்துவ புரட்சி என்பது பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கிறது உலகளவிய ரீதியிலே பார்க்கும்போது.